காரடையான் நோன்பு திருமணமான பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய விரதமாகும். சாவித்திரி விரதம், காமாட்சி விரதம், காரடையான் நோன்பு என்று பல பெயர்களில் அழைக்கப்படும் இந்நோன்பு இந்த ஆண்டு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை பஞ்சமி திதியுடன் இணைந்து வருவதால் மிக சிறந்த நாளாக கருதப்படுகிறது. இந்நாளில் விரதம் இருந்து அம்பாளை வழிபட்டால் கணவனின் ஆயுள் நீடிக்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டிற்கான காரடையான் நோன்பு மார்ச் பதினாலாம் தேதி வியாழக்கிழமையன்று வருகிறது. இந்நாளில் காலை ஆறு நாற்பது முதல் பன்னெண்டு நாற்பத்தெட்டு வரை நோன்பு கடைபிடிக்கும் நேரமாகும். வியாழக்கிழமை என்பதால் ராகு காலம் என்பது ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரையிலும், குளிகை காலம் என்பது ஒன்பது முதல் பத்து முப்பது வரையிலும், யமகண்டம் என்பது ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரையிலும் உள்ளது. கயிறு மாற்றும் நேரமானது காலை பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரைக்குள் மாற்றிக்கொள்ள வேண்டும். காரடையான் நோன்பு கதை. விதிவசத்தால் அனைத்தும் இழந்த சத்தியவானும் சாவித்திரியும் காட்டில் திரிந்தனர். கணவன் சத்தியவான் யமனின் பாசக்கயிற்றில் சிக்கியிருப்பதை தெரிந்து கொண்ட சாவித்திரி கௌரி அன்னையை நோக்கி விரதம் இருந்தாள். இந்த விரதத்தின் பலனாக யமலோகம் வாசல் வரை சென்று யமனுடன் போராடினாள். உயிருடன் இருக்கும் யாரும் யமலோகம் செல்வதில்லை. அன்னை அருளால் சாவித்திரி யமலோகம் சென்று யமனுடன் போராடி பல வரங்களை பெற்றாள். அப்படி அவள் மதி நுட்பத்தால் பெற்ற வரம் குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று. யமனும் அவசரத்தில் தந்தோம் என்று வரம் அளிக்க அதுவே அவளின் கணவன் சத்தியவானின் உயிருடன் மீட்டு தீர்க்க சுமங்கலியாக வாழும் ஆசியை பெற்றாள் சாவித்திரி. இந்நாளில் நாமும் விரதம் இருந்து அம்பிகையை வழிபட்டால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருமணமான பெண்கள் தங்கள் கணவனின் ஆயுள் நீடிக்கவும், திருமண வயதில் உள்ள பெண்கள் நல்ல கணவன் அமைய வேண்டும் என்றும் இவ்விரதத்தினை மேற்கொள்ளலாம். நோன்பு கடைபிடிக்கும் முறை. விரதம் இருக்கும் பெண்கள் காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு அம்மன் திருவுருவ படத்தினை வைத்து அலங்கரித்து மாலையிட்டு விளக்கேற்றி வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூஜைக்கு தேவையான தாம்பல பொருட்கள் அனைத்தையும் ஒரு இலையின் மீது வைத்து அதில் மாற்றிக்கொள்ள வேண்டிய சரடில் சிறிது பூ சுற்றி வைக்க வேண்டும். பின்பு நோன்பு கயிறை தயாரித்து அதிலும் சிறிது பூ சுற்றி வைக்க வேண்டும். நைவேத்தியமாக அரிசி மாவு மற்றும் காராமணி சேர்த்து செய்த காரடை மற்றும் வெள்ளடையை வைக்க வேண்டும். மிகவும் முக்கியமாக வெண்ணெய் சிறிதளவேனும் இலையில் இருக்க வேண்டும். பின்பு அம்பிகைக்குரிய ஸ்லோகங்கள் சொல்லி வழிபட வேண்டும். பூஜை முடிந்த பிறகு மஞ்சள் கயிற்றினை மாற்றிக்கொள்ளலாம்.
நோன்பு கயிற்றினை கையிலோ அல்லது கழுத்திலோ கட்டிக் கொள்ளலாம். நோன்பு கடைபிடிக்கும் வழக்கம் இல்லாதவர்கள் அந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து அம்பாளை வழிபட்டு தாலி கயிற்றினை மாற்றிக் கொள்ளலாம். பின்பு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று வரலாம். இதுவும் காரடையான் நோன்பு கடைபிடித்த பலனை தரும்.